அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எது பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உகந்த நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி கூடுதல் சிறப்பாக நமக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி வருதுங்க. விநாயகர் அவதரித்த இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்கு முன்பு வரக்கூடிய இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாவே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அது மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியின் சிறப்பு. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விரைவிலேயே ஒரு நொடியிலேயே நம்முடைய பிரச்சனைகளை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது, நம்முடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா மாதம் மாதம் நீங்கள் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலன்னாலும் சரி, வழிபாடு செய்யலன்னாலும் சரி, இந்த ஒரு நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். வருடம் முழுவதும் வரக்கூடிய, அதாவது பன்னிரெண்டு மாதங்கள்லையும் வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாள் மிகவுமே சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால ஏற்கனவே இந்த நாளில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் என்பது குறித்து மொத்தம் மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சே வந்து சொல்லியிருந்தேன். அது உங்களுடைய கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் வெறும் பதினோரு நாட்களுக்குள்ளாரையே நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். மேலும் இன்று குளிக்கும் தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும் என்பது குறித்தும், ஒரு இலையில ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை வரைந்து வைப்பதன் மூலமாக செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவாக வந்து கொடுத்திருந்தேன். இவை தவிர இன்று மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள்லேருந்து நாளை மதியம் மூன்று மணி நாற்பத்தெட்டு நிமிடங்களுக்கு இடையே உள்ள நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் நிலைவாசல் கதவுல ஒரு குறிப்பிட்ட எண்ணையும் ஒரு குறிப்பிட்ட சிம்பலையும் வரைந்து வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அதாவது வாழ்நாள் முழுக்க பணப்பிரச்சனை என்பதே வராது என்பது குறித்தும் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதை கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அதிக அளவில் பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்திற்குள்ளே போகலாம். இப்போ நம்மள இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையை வந்து சொல்லுவோம்.
இது தவிர நிறைய தீராத நோய் வந்து இருக்கும். மேலும் மனசில் இனம் புரியாத ஏதாவது ஒரு கவலைகள் வந்து ஓடிட்டே இருக்கும். என்னடா நம்ம வாழ்க்கை வந்து இப்படியே போயிடும் போலையே, நம்ம தலையெழுத்த பிரம்மன் நல்லாவே எழுதலை போலவே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து மனதை போட்டு குழப்பிட்டு இருப்போம். அந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நான் சொல்கிற இந்த விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள், எல்லாமே ஒரு மேஜிக் போட்ட மாதிரி வந்து மாறும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர நம்ம ஜாதகத்தில் ஏதாவது ராகு கேது தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனை எல்லாமே வந்துட்டு தீரும். விநாயகர் பெருமானுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது திருவுருவச் சிலைகள் வந்து வச்சுருப்பாங்க. மேலும் விநாயகர் வழிபாட்டை யார் ஒருவர் மேற்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ராகு கேது தோஷம் வந்து நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இவை தவிர வீட்டு பக்கத்தில் அடிக்கடி பாம்புகள் வருது, விஷ ஜந்துக்கள் வருது, தூங்கும்போது கனவுல அடிக்கடி நாகங்கள் வருது அப்படிங்கும்போது விநாயகர் வழிபாடு செஞ்சோன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வந்து நமக்கு வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நம்மளுக்கு வரக்கூடிய இந்த உடல் ரீதியான நோய் பிரச்சனையாகட்டும், இந்த கடன் பிரச்சனையாகட்டும், மனதை பாதிக்கும் அளவு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்களான இந்த ராகு கேது தான் வந்து காரணம். அப்போ விநாயகர் பெருமான் வழிபாட்டை நீங்கள் தினமும் மேற்கொண்டீங்கன்னாவே நிச்சயமாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே சூரியனை கண்ட பனி போல விலகிடும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி தினந்தோறும் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளுமே வந்து தீரும். சரி, இதுக்கு நம்ம இன்னைக்கு பூஜை செய்வோம் இல்லையா மாலை வேளையில், அப்போ ஒரு மூன்று பொருள் வாங்கி நம்மளுடைய பூஜை அறையில் வந்து வைக்கிற மாதிரி சூழல் வந்து ஏற்படும். அந்த மூணும் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரச்சனைகளை வந்து நீக்குவதற்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருவதற்கும் தான். இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய வெள்ளை நிற கொண்டைக்கடலை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் மஞ்சள் கிழங்கு குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாம், இல்லைன்னா விரலி மஞ்சளாகவும் இருக்கலாம். இவை தவிர கஸ்தூரி மஞ்சள், கருமஞ்சள், மஞ்சள் தூள் இந்த மாதிரி ஏதேனும் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ராகுவுக்குரிய உளுந்து பருப்பு வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணும். இந்த உளுந்தானது கருப்பாகவும் இருக்கலாம், வெள்ளையாகவும் இருக்கலாம், ஏதாவது ஒன்று நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணும். அடுத்து கேதுவுக்கு உரிய கொள்ளு பருப்பு வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா நம்முடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடியது. அதனால் கொள்ளு பருப்பு வாங்குங்க. இப்போ நான் மேலே சொன்ன பொருட்கள் எல்லாம் ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் இன்றைக்கி நீங்கள் வாங்கிட்டு வந்து மாலை வேளையில் ஒரு ஆறரை மணிக்கு மேலே பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நீங்கள் ஓரளவுக்கு வசதி படைச்சவங்களாக இருக்கீங்க அப்படிங்கும்போது இதை ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ நீங்கள் வாங்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு இது ஒரு தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ இந்த மூணு பொருட்களையும் வாங்கி நீங்கள் பேக்கெட்டாக வச்சோ இல்லை சின்ன சின்ன கிண்ணத்துலேயோ போட்டு வீட்டு பூஜை அறையில் விநாயகர் பெருமானுடைய படத்தின் முன்பு நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறது நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் இவை தவிர இருபத்தி ஏழு எண்ணிக்கையிலையோ நூற்றி எட்டு எண்ணிக்கையிலையோ இந்த வெள்ளை சுண்டல் இருக்குது இல்லையா, அதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொண்டைக்கடலையை பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ
சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
தீபமெல்லாம் ஏற்றி வச்சு நான் சொன்ன பொருட்களையும் முன்னாடி வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே வச்சுக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு மறக்காமல் வெள்ளருக்கம் பூவில் மாலை கட்டி போட முடியும்னா போடுங்க, இல்லைன்னா அருகம்புல்லாவது வந்து நீங்கள் சுட்டுங்க. நிவேதனத்துக்கு சுண்டல் வந்து இன்றைக்கி வேக வச்சு தாளித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா கொழுக்கட்டை வந்து வைங்க. இனிப்பு பதார்த்தங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் லட்டு இது மாதிரி ஏதாவது செய்ய முடியும்னா கூட நீங்கள் செஞ்சு வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு கொண்டைக்கடலையும் எடுத்து நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் விக்னேஸ்வரா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் நீங்கள் வந்து சொல்லலாம். அடுத்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்துட்டு நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அங்கே வச்சிருக்கிற பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கொடுக்கலாம். அதன் பிறகு இரவு தூங்குவதற்கு முன்னாடி எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, நம்ம இந்த ராகு கேதுவுக்கு உரிய பொருட்கள் வாங்கி வச்சோம் இல்லையா, அந்த உளுந்து பருப்பு மற்றும் கொள்ளு பருப்பு, இப்போ இதை ரெண்டையும் நீங்கள் ஒரு நாலஞ்சு அந்த மாதிரி இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து உங்கள் வீட்டுக்கிட்ட அதிகமாக எறும்புகள் வரக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் அதை அப்படியே வந்து தூவி விட்டுருங்க. இல்லைன்னா மொட்டை மாடிகளுக்கு புறாலாம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுபோல் காக்கை, குருவி, புறாக்களுக்கு வந்துட்டு நீங்கள் இதை கொஞ்சம் தானமாக வந்து கொடுங்க. இப்போ மற்றவங்களுக்கு நம்ம நூறு கிராம் இரநூறு கிராம் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் பொருளாதார சிக்கல் வந்து இருக்குது. ஆனால் இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு கொள்ளு பருப்பு வைக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பெருசாக வந்துட்டு பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து வச்சுருங்க. மேலும் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக தான் நிறைவு பெறும். அதனால் இந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பண்ணிவிட்டு மீதியெல்லாம் நம்ம இந்த கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் எந்தெந்த டப்பாவில் உளுந்து கொள்ளெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறீங்களோ அங்கேயே வந்து போட்டு வச்சுக்கோங்க. சமையலுக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. அதே போலவே அந்த வெள்ளை கொண்டை கடலையும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு சாதாரணமாக செய்யக்கூடிய வழிபாடு கூட ஒரு குறிப்பிட்ட திதியில் அது தெய்வத்திற்குரிய அதிசக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது அது வந்து அதிகப்படியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அதனால் எல்லாருமே இந்த வழிபாடை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எத்தகையதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அதிலிருந்து உங்களுக்கு விமோசனம் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.